ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே வந்து பாத் பவுட்ரு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். இப்போ வந்து நான் ரோஸ் பேக்கெட் வந்து ரெண்டு கவர் நான் வாங்கி வீட்டிலையே ஃபேனில் உணர்த்தி நான் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இன்னமும் நல்லா காயணும். உங்களுக்கு மொறுமொறுப்பு தன்மை வந்து நல்லா உங்களுக்கு காஞ்சு கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து அந்த பவுட்ராக கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த அளவு எல்லாமே கால் கிலோ அளவில் தான் எடுத்திருக்கேன். பச்சை பயிர் கால் கிலோ, மைசூர் பருப்பு கால் கிலோ எடுத்திருக்கேன், கடலப்பருப்பும் கால் கிலோ எடுத்திருக்கேன். இது நான் வந்து சிம்பிளாக வந்து வீட்டில் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பாத் பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். மைசூர் பருப்பு நான் வந்து ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் ஸ்கின்னுக்கும் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து செம்பருத்தி பூவும் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் வந்து கட்டி மஞ்சள் போட்டிருக்கேன், கஸ்தூரி மஞ்சள். நம்ம வந்து சிம்பிளான பட்ஜெட்டில் நாம் அரைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். வெட்டி வேர் வந்து இது ஒரு பேக்கெட் வந்து இருபது ரூபா. நான் வந்து வெட்டி வேர் ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே மிஷினில் நம்ம கொடுத்து தான் அரைக்க முடியும். மிக்சிலெல்லாம் நம்ம வந்து அரைக்கவே முடியாது. மிஷினில் கொடுத்தீங்கன்னா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி கொடுத்துருவாங்க. பூழாங்கிழங்கும் நான் இதோட சேர்த்துருந்தேன். நான் வந்து வீடியோவில் வந்து என்னால் ஆட் பண்ண முடியலை. அதனால் வந்து நான் வந்து பூழாங்கிழங்கும் போட்டு நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். அரை கிளாஸ் வந்து பச்சரிசியும் போட்டுக்கிட்டேன் நான். இது எல்லாமே நல்லா வெயில் அடிக்கும் போது நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்துகிட்டு மிஷினில் கொடுத்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் போடும் போது நம்மளுக்கு நரநரப்பு தன்மை இருக்காமல் நம்மளுக்கு நைஸாக இருக்கும். இது வந்து எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு எப்படியும் இந்த மாதிரி பவுட்ரு வந்துடும். எனக்கு ஆறு மாதத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுறா இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.